ஹலோ.
ஹலோ.
ஆ அம்மா.
ஆ சொல்லுங்கண்ணா.
இது இப்போ நம்ம அசோசியேஷனில் ஒரு தலைவர் இருக்கார், ஜீவானந்தன் சொல்லிட்டு, எட்டயபுரத்தில். அதுலேருந்து அங்கேருந்து அவர் இந்த எஃப்சிஐ லோனை பற்றி சொல்கிறாரு, கொஞ்சம் கே கேளுங்கம்மா அதை.
ம். எது எதுன்னா ஹெச்டிஎஃப்சி லோனுங்களா?
ஆ பாப்பா கஜேந்திரன் சார் ஒரு நிமிஷம்.
ஹெச்டிஎஃப்சி லோனை பற்றி எப்படி வை.
பாப்பா வணக்கம்மா.
ஆ வணக்கம் வணக்கம் சார்.
நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து பாரதியார் பிறந்த மண் எட்டயபுரத்துலேருந்து ஜீவானந்தன் பேசுகிறேம்மா.
ஆ ஓகே சார், சொல்லுங்கள் சார்.
ஓகேம்மா, நீங்கள் முப்பது லட்சம் ரூபாய் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிடைச்சது எங்களுக்கு மனப்பூர்வ சம்மதம், ரொம்ப மகிழ்ச்சி. ஒன்று.
ஆ சரிங்க.
ரெண்டாவது, அவர் உங்களுடைய ஆடியோ நான் கேட்குற போது அவர் சார் வந்துட்டு ஹவுசிங் லோன் வாங்கியிருக்கிறாரு ஹெச்டிஎஃப்சி பேங்க்ல, அந்த விஷயம் எனக்கு தெரிய வந்ததுமா.
ம். ஆ
ஓகே, இந்த பே இந்த லோன் ஹவுசிங் லோன் பற்றி நான் என்னுடைய வீட்டில் நடந்த சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ
ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் என்னுடைய உடன் பிறந்த சகோதரர், அவர் பிஎஸ்எஃப்ல சர்வீஸ் பண்ணிட்டு ரிட்டையர்ட் ஆகி வந்திருந்தார். அவர் ஹவுசிங் போ ஹவுசிங் லோனு ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வாங்கியிருந்தார்.
சரிங்க சார்.
அது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் இறந்த பிறகு நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, நான் சொல்கிற பாயிண்ட் ஒன்று ஒன்றும் மணிமணியாக நீங்கள் மனசில் வச்சுக்கணும்.
ம். ம். சரிங்க சார்.
பேங்க்குக்காரங்க அந்த நம்ம வாங்கக்கூடிய லோனில் ஹவுசிங் லோனில் இன்சூரன்ஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
இன்சூரன்ஸை வந்து நம்ம பார்ட்டி டெத் ஆயிடுச்சுன்ன ஒன்று அதை ஒன் சைடு கிளைம் பண்ணி அந்த லோனை க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
ரெண்டாவது, பார்ட்டி லோன் வாங்கின பார்ட்டியை வந்துட்டு ப்ரெஷர் பண்ணுவாங்க, நீங்கள் லோனை கட்டுங்க அப்படின்னு ப்ரெஷர் கொடுப்பாங்க. இந்த இன்சூரன்ஸ் பண்ணிய மேட்ரை வந்துட்டு பார்ட்டிக்கு தெரிய விட மாட்டாங்க.
ஆமாம் சார்.
இது நம்மகிட்ட இருக்கிற குறை ஒன்று இருக்குது, நம்ம அதை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஆனால் நம்ம அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை நான் எப்படி கேன்சல் பண்ணேன் அப்படின்னா, இந்த மேட்ரு தெரிஞ்சிட்டு நான் ஆர்டிஐயில் இன்ஃபர்மேஷன் கேட்டேன்.
ம். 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 ம்.
அந்த ஹவுசிங் லோனை மென்ஷன் பண்ணி இந்த ஹவுசிங் லோன் பேரில் பேங்க் நிறுவனம் ஏதாவது இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறீங்களா, அதனுடைய விவரம் எனக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே ஆர்டிஐயில் தகவல் கேட்டேன்.
ம். ம்.
அந்த தகவலுக்கு அவங்க பதில் கொடுக்கல, மாறாக இன்சூரன்ஸ் அந்த லோனை வந்துட்டு கேன்சல் பண்ணிட்டாங்க. இது நடந்து மூன்று வருஷம் ஆயிடுச்சு. வர ஜூன் மாதம் பதினாறாம் தேதி என்னுடைய தம்பிக்கு மூன்றாவது வருடம் நிறைவு, அதாவது அந்த திதின்னு சொல்லுவோம். இந்த மூணு வருஷமா அவங்க நம்மளை எந்த பார்ட்டியை எதுவும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணலை, லோனை கேன்சல் பண்ணிட்டாங்க.
ம்.
அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ஆர்டிஐயில் மனு கொடு மனு கொடுக்குறீங்க.
ம். ம்.
உங்களுடைய ஹவுசிங் லோனை மென்ஷன் பண்ணி என்னுடைய கணவர் இறப்பு இந்த தேதியில் இறந்துட்டாரு, அவர் பேங்க்ல லோன் வாங்கியிருந்தாங்க, அந்த லோன் நம்பர் சோ, இந்த லோன் இந்த நம்பரில் ரெஃபரன்ஸ் லோன் ரெஃபரன்ஸ் நம்பரில் பேங்க் நிறுவனம் ஏதாவது இன்சூரன்ஸ் பண்ணியிருக்கிறீங்களா என்ற தகவல் எனக்கு கொடுத்தருளுமாறு பணியோடு கேட்டுக்கிறேன்னு நீங்கள் ஒரு ஆர்டிஐயில் தகவல் கேளுங்க.
ம் ம். ம். ம் ம்.
சரிங்களா?
சரிங்க சார்.
இது அவங்க கொடுப்பாங்க நிச்சயம்.
ம்.
ஒரு பார்ட்டிக்கு லோன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இப்போ சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு இது நடைமுறைக்கு வந்து ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
வித்தவுட் இன் இன்சூரன்ஸில் யாருக்கும் லோன் கொடுக்க மாட்டாங்க. இது நான் தெரிந்த நூற்றுக்கு நூறு சதவீதமான உண்மை. அதனால் நீங்கள் எங்கேயும் போய் கேட்கறதுக்கு முன்னாடி ஆர்டிஐயில் தகவல் கேட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் த ஸ்டெப் எடுக்கலாம்.
ம். ம்.
சரிங்களா?
Okay sir, okay sir.
இது இது என் என் உடன் பிறந்த சகோதரருக்கு அவர் வாங்கிய வீட்டு லோன் ரத்து செய்யப்பட்டதுனால நான் உங்களுக்கு சொல்றேன்.
சரிங்க sir, okay sir.
சரிங்களாம்மா?
Ah okay sir.
Gajendran sir,
சரி.
Sir ஆ sir நான் இப்போ வந்து அந்த அந்த அம்மாவுக்கு வந்து ஆர்டிஐயில் எப்படி கொஷின் கேட்கணுன்றதை நானே எழுதி தரேன் சார்.
சார் நீங்க எழுதி கொடுங்க, பாப்பாவுக்கு நல்லா கைட்ஸ் பண்ணுங்க. அடுத்து இன்னொரு சம்பவமா பாப்பா,
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த மாதம் தூத்துக்குடி மாவட்டத்திலையும் ஒன்ன மாதிரி ஒரு கணவனை இழந்த அம்மாவுக்கு
ம்.
நம்ம சங்கத்தின் சார்பாக இன்னொரு முப்பது லட்சம் ரூபாய் கிரெடிட் ஆக போகுது.
ம்.
இதுக்கு நாம் எல்லாரும் நம்முடைய சங்கத்தின் சார்பாக நம்ம எல்லாரும் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி.
சரியா?
ஆ சரி.
அதனால நீங்க வந்து தயவு செய்து உங்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் மனசுக்குள்ள வைக்காம நீங்க உங்கள் குறைகளை சங்கத்துல தெரிவிங்க.
ம்.
தெரிவிச்சா தான் வந்து நம்ம எதுவும் அடுத்த கட்ட நகர்வு நம்ம நடவடிக்கை எடுக்க முடியும்.
சரிங்க சார்.
சரிங்களா?
ஓகேங்க.
உங்க வீட்டுக்காரர் இறந்தது எல்லாருக்கும் ஒரு பெரிய இழப்பு தான். அதை யாரும் நம்ம தடுத்து நிறுத்த முடியாது. ஒவ்வொரு மனிதர்களும் பிறக்கும் போது இன்னொரு விஷயம் கஜேந்திரன் சார்,
ம்.
சார் சொல்லுங்கள்.
இந்த பாப்பாவும் லைன்ல இருக்குது. அதாவது நம்ம சொல்றோம் பாருங்க, கற்பனைக்கு எட்டாத ஒரு அற்புதம்னு சொல்றோம் பாருங்க.
சரி.
ஆமாம்.
அந்த அற்புதத்தை நான் திங்கட்கிழமை நைட்டு உண்மையிலே உணர்ந்தேன் சார். அந்த அற்புதத்தை நம்ம யாருக்கும் காட்டவும் முடியாது, புரிய வைக்கவும் முடியாது.
ம் ம்
ஆனால் நாம் அதை உணர முடியும்.
சார்
அந்த உணர முடிஞ்ச காரியம்தான் நான் வந்துட்டு என் குடும்பத்தில் நடந்த சம்பவத்தை நான் அந்த பாப்பாட்ட பேசுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
சார் சரிங்க சார்.
அதனால ஒவ்வொருத்தருக்கும் காட் கிஃப்ட்னு ஒன்று இருக்கு பாப்பா. விதின்னு நம்ம சொல்லுவோம், அதன்படி எல்லாமே நடக்கும்.
சரிங்க சார். ம்.
தைரியமா இருங்க. உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்தால் எங்களுடைய சங்கத்தில் நீங்கள் யாரை வேணாலும், நிர்வாகிகள் யாரை வேணாலும் நீங்கள் அப்ரோச் பண்ணுங்க.
ம்.
பக்கத்தில் கஜேந்திரன் சார் இருக்காங்க, அவங்கள அப்ரோச் பண்ணுங்க.
ம்.
அவங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறாங்க, நாங்கள்லாம் தூரம் தொலைவில் இருக்கிறோம். சரியா?
ம்.
ஆ சரிங்க சார்.
ஓகேம்மா, உங்க கூட பேசுனதுல ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.
நான் நான்
Gajendran sir,
பேர் ஆ அது அதாவது நான் அந்த அப்ளிகேஷன் நான் ஆர்டிஐயில் கொஸ்டின் கேட்கும்போது ஒரு டென் ருபீஸு அந்த court fees stamp ஓட்டணும்.
stamp, court stamp கண்டிப்பாக ஒட்டணும். கோர்ட்டு ஸ்டாம்ப் இல்லாமல் அவங்க எக்ஸெப்ட் பண்ண மாட்டாங்க, சரியா?
ஆமாம், கண்டிப்பாக ஓட்டினா தான் அவங்க ரிப்ளை தர மாட்டாங்க, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க sir.
அது Registered with acknowledgement.
Okay okay.
Post பண்ணும்போது ரிஜிஸ்டர்டு வித் அக்னாலஜ்மெண்ட், அதுதான் நமக்கு ஒரு ப்ரூஃப். இல்லைன்னா நான் எங்களுக்கு ரிசீவ் ஆகலைன்றுவாங்க, நாங்கள் ரிசீவ் பண்ணல அதை.
நான் நாளைக்கே நான் நாளைக்கே நான் இதை ரெடி பண்ணுறேன் சார். நான் ரெடி பண்ணி நான் அவங்கள ரிஜிஸ்டர் பை போஸ்ட் நான் அனுப்ப வைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக.
நான்
ஓகே சார், ஓகே ஓகே, ரொம்ப நன்றி கஜேந்திரன் சார்.
ரொம்ப நன்றி. அதாவது எனக்கு இப்போ மனசில் வந்து துக்கம் வந்து ம மனசு தொண்டை கட்டுது எனக்கு.
ம்
ஆனால் அந்த துக்கத்தை அடக்கிட்டு நான் பேசுகிறேன். என்கிட்ட அவர் வந்து சரவணன் சார் வந்து என் கூட பணி செஞ்சார்.
ம் ம் ம்
அவர் அவருடைய நேச்சர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாதுவாக
அதுதான் எங்கேயோ நாம கேள்விப்பட்டோம், பால் வாங்க போக ஏதோ டேர்னிங்ல டேர்ன் ஆகும்போது விபத்து நடந்ததுன்னு.
இல்லை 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 அது இல்லை அது அது இல்லை சார்.
ஆ
டியூட்டிக்கு வராரு சார் பாவம். அவர் தீபாவளி அன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு டியூட்டிக்கு டியூட்டிக்கு வராரு சார்.
ஓடாடாடா. ஆமாம் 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 ஆமாம். ஆ
வரும்போது அவர் இன்னும் கரெக்டாக தான் வராரு சார்.
ஓஹோ ஹோ.
எதிரில் சந்துலேருந்து ஒருத்த ஒரு ஒரு பைக்கில் மூணு பசங்க இந்த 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 தருதலைன்னு சொல்லுவாங்களா, தருதலை மாதிரி வண்டி ஓட்டின்னு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மூணு பசங்க வேகமாக வந்து இவரை இடித்து, இவரை இடித்த உடனே என்ன ஆச்சுன்னா இவர் நெ நில குழஞ்சி போயிட்டு அந்த ரோடு டிவைடர் இருக்குல்ல, டிவைடர் அந்த ரெண்டு பக்கம் ரோட்டில் சென்டராக அந்த இது போட்டிருப்பாங்கல்ல, அதில் போய் தலை டக்குன்னு பட்டுச்சு சார்.
ஆ ஆ ம் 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 ஆமாம். ஓஹோ ஹோ ஹோ.
ஸ்பாட்லேயே ரத்தம் நிறைய போயிட்டு, ஐயோ அதை நினைக்கும் போதே இன்னும் கூட எங்களால் ஜீரணிக்க முடியல சார்.
ஓ,
எங்கள் கூட அவர் சர்வீஸ் பண்ணதுனால எங்கள் எல்லாருக்கும் அவ்வளோ ஒரு மறக்க முடியாத ஒரு சோக நிகழ்வாக மாறிடுச்சு.
நீங்கள் தான் அந்த நீங்கள் தான் அந்த அந்த வாய்ஸில் சொல்லியிருக்கீங்களே, அவ்வளோ சாஃப்ட் பர்சன் அப்படின்ட்டு, அதுலேயே தெரியுது.
ரொம்ப அதாவது மனுஷன் அதை எனக்கு என்ன கடவுள் மேலே ஒரு இதுன்னா,
அது தீய மனிதர்களை தான் சார், தீய மனிதர்களுக்கு தான் கடவுள் வந்துட்டு நீண்ட ஆயுளை கொடுக்குறாரு. நல்ல மனிதர்களுக்கு ரொம்ப ஷார்ட்டாக அவங்களுடைய லைஃப்பை முடிச்சிடுறாரு.
ஐயோ சார் எனக்கு ரொம்ப அதாவது அதான் நான் ஒவ்வொரு டைம் நான் இப்போ நான் வந்து ரொம்ப கடக்க ஆன்மீகத்தில் ரொம்ப நான் நாட்டமுடைய பர்சன் சார். நான் ரொம்ப ஆன்மீகம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
இல்லை, ஆன்மீகம் ஆன்மீகம் நானும் உண்டு சார். ஆன்மீகத்தை அதுதான் நான் சொன்னேன், கற்பனைக்கு எட்டாத ஒரு அற்புதம் இருக்கு, அதை நாம அடுத்தவங்களுக்கு காட்ட முடியாது.
ஆமாம் ஆமாம்
சில அற்புதமான செயல்களை நாம செய்து காட்டிடலாம், அற்புதங்களை பார்த்துடலாம், அதிசயங்கள் பார்த்துடலாம், அதிசயங்கள் நிகழ்த்திடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்ன நீங்கள்
ஆனா அதை உணர முடியாது நம்மளால.
நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரியே என்னுடைய லைஃப்பில் அந்த மாதிரி நிறைய கடவுள் வந்து அற்புதத்தை காட்டிக்கிறாரு. அதில் சொன்ன மாதிரி மற்றவங்ககிட்ட சொன்னாலும் அது வந்து அந்தளவுக்கு நம்புவாங்களான்ற சந்தேகம். ஆனால் வந்து ஒரு will power, ஒரு ஒரு பவர் இருக்குது. அது அதை தான் நம்ம காடுன்னு சொல்கிறோம். அம்மா நீ வந்து நீங்கள் கவலைப்படாதீங்க, நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு அந்த லெட்டர் எப்படி எழுதுன்னு நான் சொல்லித்தரேம்மா.
சரிங்க சார்.
அம்மா அழக்கூடாது. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க நீங்க அழுதுன்னா நான் வந்துட்டு ஏற்கனவே ரெண்டு நாளா நான் வந்துட்டு ஒரு அசம்பாவிதத்தை தவிர்த்துட்டு நான் உங்க மனசு வேதனை தான் இருக்கேன்.
ம்.
எனக்கு கண்ணில் கண்ணீர் வந்துடும். நீங்க எங்க கூட பேசும்போது தயவு செய்து மகிழ்ச்சியா பேசுங்க, சரிங்களா? உங்களுக்கு உறவுகள் உறவுகளா நாங்க வந்துட்டு இருக்கிறோம்.
அது இல்லை இல்லை அந்த
எப்போ உங்க உடன் பிறக்காட்டாலும் உங்க உடன் பிறந்த சகோதரராகவே நாங்க இருப்போம், சரிங்களா? நீங்க அழலாம் கூடாது. அழுதா எங்களுக்கு மனசு கேட்காது தாயி.
சரி.
எனக்கு எனக்கு ஒரு எனக்கு ஒரு விஷயம் என்ன சந்தோஷம்னா, இப்போ இப்போ நம்ம பேசும்போது அவங்களுக்கு அந்த துக்கம் வருது.
ம் ம் இல்லை, அவங்களுடைய நினைவுகளை நம்ம ரீஃப்ரெஷ் பண்ணி விட்டோம் பாருங்க, அதுதான் நமக்கு வேதனையா இருக்கு.
இருந்தாலும் இல்லை இருந்தா இருந்தாலும் எனக்கு ஒரு ஒரு தைரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கடவுள் வந்து ஒரு மன தைரியத்தை கொடுத்துருக்காங்க.
அவர்களுக்கு ஒரு
எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் வ வழிகாட்டுதல் பிரகாரம் வந்து நான் எல்லாமே தெளிவாக என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு எல்லாமே தெளிவாக சொல்லி அவங்க வந்து அதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணாங்க.
ம்
அவங்க சொந்தக்காரங்க நாலஞ்சு பேர் வந்தாங்க என்கிட்ட இங்கே எஃப்சியில் நான் ஒர்க் பண்ணுற
ம் தயவு செய்து பாப்பா, நீங்க இப்ப கஜேந்திரன் சார் அதுல ஒரு வேர்ட் சொல்லியிருக்கிறாங்க, உறவுகள் எப்படி அப்படிங்கிறத காட்டியிருக்கிறாங்க. உறவுகளுக்கு இப்போ நான் நான் ஒரு நான் ஒரு உதாரணம் சொல்லிடுறேன்.
ஆமாங்க சார்.
உறவுகள் வந்துட்டு நம்ம கையில செல்வம் இருக்கும்போது பலாப்பழத்துல மொய்க்கக்கூடிய ஈக்கள் அந்த மாதிரி இருப்பாங்க.
ம். ம். ஆமாங்க சார்.
நம்ம கையில செல்வம் இல்லைன்ன உடனே நம்மளை தூக்கி மிதிப்பாங்க.
ம்.
இது கடவுளா பார்த்து சார் செய்த புண்ணியம், நீங்க செய்த புண்ணியம், உங்களுடைய மூ மூத்தோர்கள் செய்த புண்ணியம், ஒரு லம் சம் அமௌண்ட் கிடைச்சிருக்கு.
ம். ஆமா. ம்.
நீங்க அதை பசங்க பேர்ல பிக்சட்ல போடுங்க.
ம்.
எத்தனை குழந்தைங்கள் இருக்காங்களோ அது கூட உங்களையும் சேர்த்துக்கிடுங்க ஒரு பாகத்துக்கு.
சரி.
ஏன்னா குழந்தைகள், நான் இப்போ இந்த வார்த்தையை சொல்றதுக்கு நான் கொஞ்சம் கூச்சப்படுறேன், பெற்ற குழந்தைகள் அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
இருந்தாலும் நாட்டு நடப்பை நம்ம சொல்லியாகணும். அதனால நீங்க குழந்தைகள் பிளஸ் உங்களுடைய ஒரு பங்கு, எத்தனை பங்குன்னு பாருங்க, அத்தனை பாகமா பிரிங்க, பிக்சர்ல போடுங்க.
சரிங்க சார். ம்.
தாராளமா அதுல என்ன இன்ட்ரெஸ்ட் கிடைக்குதோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டை நீங்க குடும்ப செலவுக்கு வச்சுக்கிடுங்க, இன்னொரு இன்ட்ரெஸ்ட்டை நீங்க குழந்தைகளுடைய மெயின்டெனன்ஸ்க்கு வச்சுக்கிடுங்க.
சரி. ம்.
அமௌண்ட் அப்படியே இருக்கட்டும், கரைச்சிடாதீங்க.
சரிங்க.
நாளைக்கு உங்களுடைய எதிர் பிள்ளைங்களுடைய எதிர்காலம் இருக்கு.
ம்.
உங்களுக்கு ஒரு தொகை பென்ஷன் குடும்ப செலவுக்கு வந்துட்டு இருக்கும்.
ம்.
அதை வச்சு நீங்க மெயின்டைன் பண்ணி பாருங்க, குடும்பத்தை லைஃப் ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுங்க.
ஆ.
இந்த வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட்ல ஏதாவது நீங்க அதுல இருந்து ஒரு ஆர்டி போடணுமோ இல்லை வேற ஏதாவது பண்ணணுமோ அப்படி பண்ணுங்க, சரியா?
சரிங்க சார். ம். சரிங்க சார்.
இன்னொரு ஒரு தகவல் இன்னொரு ஒரு தகவல் சொன்னார் சார். நம்ம கல்யாணி சார் லைனில் வந்தார்.
ம் ம்
கல்யாணி சார் லைனில் வந்து அவர் ஒரு தகவல் சொன்னார். அதாவது வந்து பெண் பிள்ளைங்க இருந்தால், அதாவது அவருக்கு இறந்தவருக்கு பெண் பிள்ளைங்க இருந்தால் சட்டன் ஒரு ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஏதோ வந்து கிடைக்குது.
ம்
அவங்களுடைய திருமண செலவு மற்ற செலவுக்கெல்லாம் வந்து ஃபைவ் லேக்ஸ் கிடைக்குது.
ம்
அதுவும் அந்த அதில் இருக்குது. அவர் நிறைய பேருக்கு வாங்கி கொடுத்துருக்காராம் அவர்.
அந்த டிஎஸ்பி அக்கௌண்ட்லையா?
ஆமாம், அவர் எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க தான்.
சரி, கல்யாண பெண் குழந்தைகளா?
ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்கன்னு சொல்லி இல்லை, ரெண்டு ஆண் பிள்ளைங்க.
சரி.
அதனால் இவங்க எலிஜிபிள் இல்லை.
ஆ அத ம் ம்
அது அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு ஒரு தகவல் நானே படித்தேன். அதில் அதில் இன்னொரு தகவல் இருக்குது.
ம்
இப்போ இறந்தவருடைய ஹோம் டவுன் இருக்கு இல்லையா, ஹோம் டவுனுக்கு எடுத்துகிட்டு போகிற செலவு இருக்குது இல்லையா.
ம்
இப்போ இவங்க இவங்க
ஆமாம் ஆமாம், அதுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நம்ம கிளைம் பண்ணலாம்.
நாற்பது நாற்பதாயிரம் ஏதோ வருதுன்னு சொல்லிட்டு சொன்னார். அது நான் டீட்டெயிலாக அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனில் படிச்சுட்டு நான் அதையும் ஏற்பாடு பண்ணுறேன்.
ம்
அதாவது வந்து இவங்க வந்து
பண்ணுங்க சார். நாம நாம பார்த்து பண்ணா தான் இந்த இந்த அபலைகள் நம்ம சொல்கிறோம்ல, ஒன்றுமே தெரியாது, இன்னமும் அந்த டிஎஸ்பி அக்கௌண்டே என்னன்னு தெரியாமல் உங்ககிட்ட கேட்டிருக்கிறாரு பாருங்க. அவரெல்லாம் நம்ம வந்துட்டு எப்படி நாம ரெக்கவரி பண்ணி கொண்டு வரணும், அந்த மாதிரி ஆட்களை நம்ம தேடி பிடிக்கணும் சார் நம்ம.
அந்த டிஎஸ்பி அக்கௌண்ட்டை போட வச்சதே சாருக்கு நான் தான். அது அவருக்கு தெரியாதுன்னு சொன்னார்.
ம் ம்
என்ன தெரியாது சார்னு.
ஆமா. ஏன்னா அவருக்கு இது, ஆமா, இந்த பெனிஃபிட் இதெல்லாம் இது வரைக்கும் என்கிட்ட அவரு சொன்னதே இல்லை சார். தெரியாது அவருக்கு, சொன்னது இல்லைன்னா தெரியாது முதல்ல.
சார் எந்த ரெஜிமெண்ட்டுமா? சார் எந்த ரெஜிமெண்ட்டுங்கம்மா?
ஏஓசி சார், அவர் ஆர்டினன்ஸ்.
ஏஓசியா? சரி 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 சரி.
ஆமா.
ஆர்டினன்ஸு.
ஆர்டினன்ஸு. ம்
அப்புறம் சார் மேடம், அதாவது வந்து இப்போ நீங்கள் டெட் பாடியை வந்து குடியாத்தை கொண்டு போனீங்க இல்லையா?
ம். ஆமாங்க.
குடியாத்துக்கு கொண்டு போகும்போது இந்த ஆம்புலன்ஸு செலவு கொடுத்தீங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா.
ஆ அதுக்கும் ஒரு ஃபா ஃபார்ட்டி தௌசண்ட் ஏதோ வருதுன்னு சொல்லிட்டு சொன்னார். நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அந்த ரூலை படிச்சுட்டு அது அதுக்கு வந்து தனியாக நம்ம வந்து எஸ்பிஐ பேங்க்கில் அந்த க்ள க்ளைம் பண்ணணும்.
ம்.
அது தனியாக ஒரு ஃபார்ம் இருக்குது.
ஆ.
பை ரோடு அலௌன்ஸ் அது ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. அது நான் டீட்டெயிலாக ப படிக்கிறேன் நான்.
சார் இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் டிஎஸ்பி அக்கௌண்ட்ல இருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை பூரா நம்ம கேதர் பண்ணணும் சார். இதில் நிறைய இருக்கு, நம்ம ஒன்றும் தெரியாது, நம்ம தான் ஏதோ தெரிஞ்சிருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது பண்ணிக்கிட்டு இருக்கோமே அவளை.
ஆமாம் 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 ஆமாம், நிறைய இருக்குது. இல்லை, பெரும்பாலும் பெரும்பாலும் நம்ம வந்து எல்லாமே வந்து அந்த முப்பது லட்சன்றது பெரிய அமௌண்ட்டை கண்ணுக்கு தெரியுது, அதை மட்டும் தான் நம்ம பார்க்குறோமே தவிர இடையில ஆமாம் இடையில நிறைய இருக்குது.
ஆனால் ஆ அதை விட்டுட்டு நம்ம வேற எதையும் காணிக்கிறது இல்லை.
இப்போது அதையும் நான் இப்போ செக் பண்ணிவிட்டு அந்த இவங்க வந்து டெட் பாடி அங்கே அவங்க சொந்த ஊரில் கூப்பிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அதை ஈ ஈம சடங்கெல்லாம் பண்ணாங்க.
ம் ம்
அது அதுக்கு அதுக்கும் வந்து இருக்குது. நம்ம ஃப்ளைட்டில் கூட போகலாமா? ஃப்ளைட்டில் போனால் கூட வந்து அதுக்கும் சா அவங்க இது தராங்க. ஃப்ளைட்டுன்னு சொன்னால்
சரி, அதை இன்ஸ்ட்ரக்ஷன் அதை இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம படித்து பார்த்த பிறகு நம்ம சொல்லிக்கிடுவோம்.
நம்ம அதை சொல்கிறேன் நான். அவங்க இதுவும் நம்ம செக் பண்ணிட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
Okay okay sir, okay sir, okay.
Okay okay ஓகேம்மா, நீங்கள் க தைரியமாக இருங்க. அதாவது வந்து உங்களுடைய தைரியம் தான் உங்கள் பிள்ளைங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும்.
ம்.
நீங்கள் கண் கலங்குனீங்கன்னாம்மா, நீங்கள் கண் கலங்குனீங்கன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்கள் கலங்குவாங்களா இல்லையா?
அதான். ஆமாம் ஆமாம்
பெரியவங்க நம்ம எல்லா விஷயங்களையும் மனசுக்குள்ளே போட்டு அப்படியே இரும்பு பெட்டி மாதிரி பூட்டி இருந்தோம்மா.
ம்.
ஆனால் ஒன்று சார், சார் நான் இவங்களை பற்றி நான் ஒன்று சொல்லி ஆகணும்.
சொல்லுங்க சார்.
நல்ல நல்ல ஒரு போல்டான லேடி சார் இவங்க. அதாவது ஒரு நல்ல தைரியசாலி சார்.
இல்லை, அவங்க பிபிஏ படிச்சிருக்கிறதாக சொன்னாங்க.
அதாவது இன்னும்
அது ஒரு நமக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. என்ன, நாம காட்டின கைடன்ஸ் பூரா அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
புரிஞ்சுட்டு நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ஆமாங்க.
பரவாயில்லம்மா, நீங்கள் ரொம்ப ரொம்ப டேலண்டாக இருக்கணும்.
ம் ஆ.
இனி தான் நீங்கள் பிள்ளைங்களுக்கு வாழ்க்கையை நீங்கள் தான் படிப்பிச்சு கொடுக்கணும்.
நான் நான் டே ஒன்லேருந்து டே ஒன்லேருந்து நான் அவங்களுக்கு கைடு பண்ணுக்கிறேன் சார்.
ம்
ஆமாங்க
டே ஒன்லேருந்து
ம்
சார்.
பண்ணிருக்கேன்.
இதெல்லாம் சாரு கஜேந்திரன் சார் இல்லைனாக்கா எனக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்காதுங்க சார். ஏன்னா அவர் ஒவ்வொரு விஷயமும்.
பரவாயில்லம்மா, கஜேந்திரன் சாருக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி.
ஆமாம்.
இருந்தாலும் நீங்கள் வந்து நாலு நாலு முன்னாள் படை வீரர்களுடைய கணவனை இழந்த நமது சகோதரிகளுக்கு நீங்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசையாக இருக்குது. சரியா?
அதே தான் சார், நீங்கள் நீங்கள் சொன்னதே தான் ராமன்
கண்டிப்பா.
வீட்டுக்குள்ளேயே அடங்கி கிடந்துடக்கூடாதுமா.
மணி சார்.
பாரதி கண்ட புதுமை பெண்ணு சொல்றாங்கல்ல, வெளியில வரணும். நீங்க சமுதாயத்துல என்ன நடக்குன்னு நீங்க சமுதாயத்தை பார்க்கணும்.
ம்.
நீங்க எல்லாம் பார்த்து தைரியமாகணும். நமக்கு யாருமே இல்லையேன்னு முடங்கிடக்கூடாது. இருக்கிறாரு கஜேந்திரன் சார் இருக்கிறாங்க. கஜேந்திரன் சார்ல சென்னையிலேயே நம்முடைய டீம் நிறைய டீம் இருக்கு நமக்கு சங்கத்துல இருந்து. எப்படா
சார்
சரிங்க.
நமக்கு வாய்ப்பு கிடைக்கும் உதவுறதுக்கு அப்படிங்கறது வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க. சொல்லுங்க கஜேந்திர சார்.
சார் இப்போ கொஞ்சம் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி வந்து ராமன் மணி சார் ஃபோன் பண்ணியிருந்தார்.
ம்.
ஃபோன் பண்ணி அவர் சொன்னாங்க, அந்த அம்மா கொஞ்சம் லைனில் எடுங்க, கொஞ்சம் கைடு பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஓ
நான் எடுத்து மேடம் பேச வச்சேன்.
ம் சரி சரி.
நான் பேச வைக்கும்போது அவர் இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி தான் எல்லாமே கைட் பண்ணார். அந்த இது அமௌண்ட்டை வந்து டக்குன்னு வெளியே எடுத்து நீங்கள் ஃபிக்ஸ்
ம்
ம்.
பண்ணுங்க சொல்லிட்டு மொத்தமே அவங்க கைடு பண்ணார் சார். நீங்கள் சொன்ன மாதிரி தான் அதே அதே தான் சொன்னார் அவரும்.
குழந்தைங்களுடைய வயசை பாருங்கம்மா. இந்த இடத்துல குழந்தைங்கள், மூத்த குழந்தைக்கு வயசு என்ன ஆகுது, அதை நீங்க மேரேஜ் பண்ணி கொடுக்கும்போது உங்க கையில அம் அமௌண்ட் இருக்குமா இல்லையா?
அது இல்லாமல் அது அது இல்லாமல் சார் சார் இன்னொரு இன்னொரு ஒரு சொன்னார்.
ஆ.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ம உங்களை மாதிரி இருக்கிற மற்ற இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு.
ஆ
அதுக்கு சார் ஒரு ரிக்வஸ்ட் வச்சுருக்காரு.
ஆ.
ம் ம்
இவங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் வந்து நம்ம விடோஸ் வெல்ஃபேர் அசோசியேஷனில் நீங்கள் வந்து சேருங்க, சேர்ந்துட்டு நீங்கள் வந்து சென்னைக்குன்னு உங்களுக்கு ஒரு அது ஒரு பதவி கொடுத்து நீங்கள் வந்து நீங்கள் செயல்படுங்க,
ம் ம் ஆ தாராளமா நீங்க வழிகாட்டியா இருக்கலாமே. நீங்க எங்களுடைய எங்கள்கிட்ட இருந்து நீங்க அட்வைஸ் கேட்கலாம்.
நீங்கள் சொல்லுங்க.
அட்வைஸ் கேட்டு நாலு இந்த மாதிரி கணவனை இழந்த முன்னாள் படை வீரர் சமுதாயத்திற்கு நீங்க ஏதாவது வழிகாட்டுதல் பண்ணலாம். உங்களுக்கு தெரியாத விஷயங்களை எங் எங்கள்கிட்ட கேட்டுக்கலாம்.
இப்போ மணிமேகலை நம்ம குரூப்பு நம்ம குரூப்பில் மணிமேகலை மேடம் இருக்காங்க இல்லையா,
ஆமா,
எவ்வளோ போல்டாக அவங்களும் இது பண்ணுறாங்க. அந்த மாதிரி வந்து
அது அது சிங்கப்பெண் இல்லை சார், அது கர்ஜிக்கும்.
ஆமாம்
அதுக்கு நாலு விஷயம் தெரிஞ்சிருக்குது. அது இன்னொரு மேட்ரு, அது சின்ன வயசுலேயே கணவனை விட்டுருச்சு, சமுதாயத்தை பார்த்துருக்குது, கஷ்ட நஷ்டங்களை பார்த்துருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்
அப்போ அது குழந்தைங்களுக்கு ஒரு போல்டா இருந்து.
ஆமாம் ஆமாம். இது நம்ம மேக்ஸிமம் எக்ஸர்வீஸ் மேன் எல்லாமே வந்து அவங்களுடைய மனைவிமார்களை வந்து கிணத்து தவளையாகவே இது பண்ண
ஒண்ணுமே தெரியாம வளர்த்துட்டாங்க சார். இதுதான் பெரிய.
வளர்த்துட்டாங்க. அதுதான் ஒரு இது. ஆமாம் ஆமாம். நான் இப்போ ஒரு நான் இப்போ நான் ஒரு வீடியோ போடுவேன் சார்.
சரி சார்,
அது என்னென்ன awareness வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம சொல்லித்தரணும், அதை வந்து நான் கரெக்டாக நான் இன்னொன்று ஒன்று ஒரு வீடியோ போடுறேன் நான். சரிங்க சார்.
சொல்லித்தராவிட்டாலும் கூட நம்முடைய ஃபைல்ல இந்த இந்த காரியங்கள் செய்யுங்கன்னு எழுதி இவங்களுக்கு தெரியாமலே வச்சுட்டா கூட நம்முடைய கண்ணுக்கு பிறகு அவங்க படிச்சுட்டு போறாங்க, அதன்படி நடந்துட்டு போறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதையும் கூட செய்ய மாட்டேன்றாங்க. சரி, ஓகே சார், ரொம்ப நேரம் பேசிட்டோம்.
சரி சரிங்க சரி.
ஓகே பாப்பா,
அம்மா
சரிங்க. ஆ ரொம்ப thanks sir call பண்ணது.
ஏமா நீங்க கலங்காதீங்க, சரியா?
எனக்கு
தைரியமா இருங்க.
ம்.
உங்களுக்கு வழிகாட்டியா நாங்க இருக்கிறோம்.
ம்.
ஏதாவது உதவி வேணும்னா நீங்க கஜேந்திரன் சாரை எப்போ வேணாலும் கூப்பிடுங்க.
சரி.
நைட்டுன்னு பாராதீங்க, பகல்னு பாராதீங்க.
அம்மா நம்ம குரூப்பில் இருக்கீங்களாம்மா நீங்கள்?
இன்
நம்ம சே சேர்த்து விட்ருக்கேனா இல்லை இல்லையா? எனக்கு ஞாபகம் இல்லை எனக்கு.
ஆ இதில் அவருடைய நம்பரில் இருக்குங்கண்ணா. அவர் அவர்
ஓ ஆமாம் ஆமாம், அவரை நம்ம அசோசியேஷனில் சேர்த்து வச்சுருக்கேன். அந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு மெசேஜ் வரும்னு நினைக்கிறேன். Okay okay.
ஆ ஆமாங்க.
நீங்கள் தயவுசெய்து சாருடைய ஃபோனை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி மினிமமாவது ரீசார்ஜ் பண்ணி அதை லைவ்லேயே வைங்க.
ம்.
அந்த ஃபோனை
சரி சரிங்க.
அந்த ஃபோனை லைவ்லேயே வைங்க. டெ டெட் ஆக்கிடாங்க டெட் ஆக்கிடாதுங்க.
சரிங்க.
அதுலேயே வந்து நிறைய தகவல் நம்மளுக்கு கிடைக்கும் அதில்.
சரி.
ஓகேம்மா.
Okay sir, okay.
Okay okay okay
ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி.
ஆ ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
okay okay. வணக்கம்.
Okay, thank you, வணக்கம்.
Good night.
Good night sir.
ம்.